அந்த காலம் ஊசி போடாத டாக்டர், சில்லறை கேட்காத கண்டக்டர், சிரிக்கும் போலீஸ், முறைக்கும் காதலி, உப்பு தொட்ட மாங்கா, மொட்டமாடி தூக்கம், திருப்தியான ஏப்பம், நோட்புக்கின் கடைசி பக்கம், தூங்க தோள் கொடுத்த சக பயணி, பார்த்த நொடியில் உரிமை எடுத்துக்கொள்ளும் பால்ய நண்பன், இப்பவும் டேய் என அழைக்கும் தோழி, இரவு இரண்டு மணிக்கு கதவை திறந்துவிடும் அம்மா, கோபம் மறந்த அப்பா, சட்டையை ஆட்டை போடும் தம்பி, அக்கறை காட்டும் அண்ணன், அதட்டும் அக்கா, மாட்டிவிடாத தங்கை, சமையல் பழகும் மனைவி, சேலைக்கு ஃபிளீட்ஸ் எடுத்து விடும் கணவன், வழிவிடும் ஆட்டோக்காரர், ஹை பீம் போடாத லாரி ஓட்டுநர், அரை மூடி தேங்கா, பன்னெண்டு மணி குல்ஃபி, சண்டே சாலை, மரத்தடி அரட்டை, தூங்க விடாத கொரட்டை, புது நோட்டு வாசம், மார்கழி மாசம், ஜன்னல் இருக்கை, கோவில் தெப்பக்குளம், எக்ஸிபிஷன் அப்பழம், முறைப்பெண்ணின் சீராட்டு, எதிரியின் பாராட்டு, தோசைக்கல் சத்தம், எதிர்பாராத முத்தம், பிஞ்சு பாதம். எளிதில் மணப்பெண் கிடைத்தால் வெஸ்ட் இண்டீஸை வெல்லவே முடியாது. சந்தைக்கு போக பத்து ரூபாய் போதும். மிதிவண்டி வைத்திருந்தோம். எம்ஜிஆர் கலைஞர் உயிரோடு இருந்தார்கள். ரஜினி கமல் படம் ரிலீஸ். கபில் தேவின் கிரிக்கெட். குமுதம் விகடன் நேர்மையான இருந்தது. வானொலி நாடகங்களை ரசித்து கேட்டோம். எல்லோரும் அரசு பள்ளிகளில் படித்தோம். சாலையில் எப்போதாவது வண்டி வரும். தமிழாசிரியர்கள் தன்னிகரற்று விளங்கினர். மயிலிறகுகள் குட்டி போட்டன புத்தகத்தில். மூன்றாம் வகுப்பிலிருந்து மட்டுமே ஆங்கிலம். ஐந்தாம் வகுப்பு வரை அரைக்கால் டவுசர். பேருந்து போல் கொண்டு வந்து மாலை முரசு விற்பார்கள். எந்த நிறுத்தத்தில் ஏறினாலும் உட்காரம் இடம் கிடைக்கும் பேருந்தில். ஏழு கழுதை வயசானாலும் நமக்கு திருஷ்டி சுத்தும் பாட்டி, பாட்டியிடம் பம்மும் தாத்தா. எல்லா வீடுகளிலும் ரேடியோவிலும் கேசட்டிலும் பாடல் கேட்பது சுகமானது. வீடுகளின் முன் பெண்கள் காலையில் கோலமிட்டார்கள். மாலை பொழுதுகளில் வீட்டின் முன் அரட்டை அடிப்பார்கள். சினிமாவுக்கு செல்ல இரண்டு நாளைக்கு முன்பே திட்டமிடுவோம். ஆடி பதினெட்டு தீபாவளி பண்டிகையை கொண்டாட ஒரு மாதத்துக்கு முன்பே திட்டமிடுவோம். பருவ பெண்கள் பாவாடை தாவணி உடுத்தினர். சுவாசிக்க காற்று இருந்தது. கொடி தண்ணீரை யாரும் விலைக்கு வாங்கவில்லை. தெருவில் சிறுமிகள் பல்லாங்கொள்ளி ஆடுவார்கள். அவர்களை கலாய்த்துக் கொண்டே நாங்கள் நுங்கு வண்டி ஓட்டுவோம். இதை கூறும் நான், படிக்கும் நீங்கள், இன்னும் நிறைய இருக்கு இந்த உலகத்துல ரசிக்க. கடந்து தொலைந்து போனவை நம் நாட்கள் மட்டுமல்ல, நம் சுகங்களும் தான். அனுபவித்தவர்கள் யார்? யார்? மனசுக்குள்ள ஒரு நமட்டு சிரிப்பு வருமே, உண்மையா இல்லையா?